சொல்.
ஏய் தொண்ணூறு ரூபா சொன்னேன், முந்நூறு ரூபா கையில காசு இல்லைன்னா தொண்ணூறு ரூபா நாளைக்கு வாங்கிக்க.
இந்த தோலியே வைக்காத கொடுத்து விடு முதல்ல. தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு சும்மா காலத்து தரமாட்டாடா.
நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு வாங்கிக்க. பரவாயில்ல பரவாயில்ல,
ஏன் சார் என்ன பாருண்ணா,
அப்புறம் பார்த்துக்க, எதுவுமே செய்ய முடியாது.
கையில காசு.
ஏ என்ன இது என்ன பாறை? முளை பாறையா?
கல்லாம்பாறை
கல்லாம்பாறை இப்படி இந்த கலர் கல்லு கலந்துல இருக்கா?
தூண்டி மீன்
அது சரி, கலரே வித்தியாசமா இருக்கு, அருமையா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அப்படி தானே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அப்படி தான் இருக்கும்.
ஓ, ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்ப.
பாருங்க, அடங்க கூட மாட்டேங்குது பாருங்க.
ஆ
இந்த கலரை எடுத்துருவோம்ண்ணா,
திறந்தா எடுக்காப்புல.
அந்த கலர் தேங்காய் பாறை ஆக்கிடுவோம். கல்லாம்பாறையை தேங்காய் பாறை ஆக்கிடுவோம். மாறிச்சா கலரு?
இந்த பாறை நண்பர்களே, இந்த பாறை வந்து இதோட வெயிட் வந்து வெறும் ஏழு கிலோ.
ஆ
இந்த மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு நீட்டாக பண்ணி உங்களுக்கு அனுப்புறேன். நம்ம நம்பர் கனெக்ட் பண்ணிக்கிறோங்க. ஓபி கம்பெனி சி போர்ட்ஸு, அடுத்து டயான்ஸு, உடனே ரோஜா,
வெற்றவர் பேர் வந்து மாஸ்டர் முத்து.
மாஸ்டர் முத்து மற்றும் உறவினர் ரோ ரோஸ் பாண்டி.
ஏமா ஏமால சேஷமா.
காக்கா பேரும் சொல்லிக்க சேர்த்து
ஆ ரைட்.
மாஸ்டர் முத்து. மீன் உரிமையாளர் பேர் வந்து காக்கா.
கேட்க மாட்டான் சொல்லுங்கடா.
கலரை எடுத்துருவோம்ண்ணா.
பெரிய ரத்தத்தை
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பத்தியா?
முடிவு அப்படியே செஞ்சு அடைஞ்சு வச்சிருக்கான். பரவாயில்ல, போட்ட துணி தான் ஆரம்பிப்பாப்ல.
தெரிக்கதான்.
ஆ ஏன் டான்ஸு ஏன் டான்ஸு சித்தப்பா
ம் ஆமாம்
இது பூரா துணி தான் ஆரம்பிப்பாப்ல.
ஆமாம், அது வெங்காயம் பண்ணால.
லவ் பண்ணிட்டு இருக்காப்யா. கேபி, உன்னை எங்க எங்க தருது? இங்கதான் நான் தேடி வந்தேன். இந்த அப்ப போன் பேசிக்கிட்டு இருந்தியா வண்டிக்கு அங்கிட்டு.
அது ஈரல், அது என்னது?
அது பாலை.
பாலை செனை பிடிக்கல,
ஆ செனை பிடிக்கல, மீன்
ஆமா சரி
பாலை பாலை
நல்லா இருக்கு, செனை பிடிக்கல.
மாமா.
என்ன பிடிக்கலையா?
ம் நல்லா இருக்கு சார்.
இந்த ஈரலை போட்டுருப்பா,
இப்போதான் அது
கொஞ்சம் லேட்டாக அனுப்பிடுறேன். ரெண்டு மூணு
நல்லா இருக்கும் ஈரல்.
அனுப்பல, அனுப்பி ரெண்டு மூணு அனுப்பிடுவேன்.
நம்ம ஏன் மீன்ல போட்டோம் வீட்டுக்குள்ளது ரெண்டு பாத்துருவோம் கீரை.
நீ பாம்பனோட்டு போகிற.
நேற்று செஞ்சு சாப்பிட்டேன். ஈரல் ஈரல் செனை சீலா செனை எடுத்துட்டு போனால.
நாலே கால், நாலே கால். பத்து கிராம் நான் போட முடியுமா? பத்து கிராம நான் போட்டேன்னா அவன் என்கிட்ட காக்குள்ள கழிக்க தானே செய்வான்.
நாலாயிரம் வெட்டிக்க, நாலாயிரம் சில்லை அப்பா அப்பா மத்திய போச்சியாப்பா
நாலே கிலோ பில்லு வைப்பேன்.
நீங்க பிஸியா இருந்தீங்க.
கண்டிக்கலாம்.
பல்லே ரெண்டு பெண்டா இதாயிட்டு ப பதிஞ்சிட்டு அருவாலே
இந்த வாளுகிட்ட வெட்டும்போது அப்படி இருக்குண்ணே.
ரொம்ப மாதிரி.
இந்த கிரேடிங்ல கிரேடிங்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு விஷயம் நான் சொல்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இது எவ்வளோ இருக்கு?
நானூறு ரூபா அக்யூரேட்டா இருக்கு.
ஆறாது. நூறு கிலோ நூறு கிலோ மிஷின்
அங்கதான் வரும். இது
சிரிப்பு தான் உங்க ஓனருக்கு. உங்க ஓனருக்கு சிரிப்பு தான்.
பிரிக்க முடியுமா? ஆறு நான் தான் முடியும்.
யாராலையும்
ரொம்ப ஆமாம். இது அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் அஞ்சு ஆறுண்ணே இது முடிய.
இதுவா கத்திய
ம்
சொல்லுவாங்கிட்டு அது வால் அப்படித்தானே இருக்கு. இந்த- இந்த பாறையை மட்டும் வால் அப்படித்தானே. ஐயோ, வைங்கண்ணா. என்ன கை வச்சு
இப்போ நான் எதிர்பார்ப்பேன் போனேன். கண்டிப்பா அனுப்பிடலாம்.
வா எல்லாம் மாதிரி.